வணக்கம். இந்தியாவின் அக்னி-5 ஏவுகணை உலகின் மிகவும் துல்லியமான மற்றும் சக்தி வாய்ந்த ஏவுகணை என்பது தெரிந்த விஷயமாகும். india அதை பற்றி அதிகம் பிரச்சாரம் செய்யாததால் அது உலகளாவிய கவனத்தை ஈர்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ரஷ்யாவின் ஏவுகணைகளுக்கு சமமான சக்தி வாய்ந்த ஏவுகணையாகும் இந்தியாவின் அக்னி-5. 7500 கிலோகிராம் வார்ஹெட்டை சுமக்கும் திறன் கொண்ட ஒரு புதிய வகை அக்னி-5 ஏவுகணையை india உருவாக்கி வருகிறது. அது ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும். ஏனெனில் அது ஒரு பங்கர் பஸ்டர் திறன் கொண்ட ஏவுகணையாக செயல்படும். அக்னி-5 ஒரு இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் ஏவுகணை என்பது நமக்கு தெரியும். அது 8000 கிலோமீட்டர் வரை தூரம் பயணித்து தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டதாகும். இந்த ஏவுகணை பாரம்பரிய ஆயுதங்கள் மற்றும் அணு ஆயுதங்கள் இரண்டையும் சுமக்கும் திறன் கொண்டதாகும். ஆனால் அது ஒரு பங்கர் பஸ்டர் ஏவுகணையாக மாறும்போது மேலும் பல்வேறு சிறப்புகளை பெறும். எதிரியின் நிலத்தடி வசதிகளை கூட தகர்த்தெறியும் திறன் உள்ளதென்பது அதன் சிறப்பம்சமாகும். அந்த வகையில் இது மிகவும் ஆபத்தான ஒரு ஏவுகணையாக மாறுகிறது. DRDO சமீபத்தில் அக்னி-5 ஏவுகணையின் மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பை உருவாக்கும் முயற்சியில் உள்ளது. இந்த புதிய பதிப்பு ஒரு பங்கர் பஸ்டர் ஏவுகணையாக இருக்கும் என்று தெரிகிறது. அமெரிக்கா ஈரானின் அணு வசதிகளை அழிக்க பங்கர் பஸ்டர் குண்டுகளை பயன்படுத்தியது போல இந்தியாவும் அதே போன்ற திறன்களை கொண்டிருக்க விரும்புகிறது. பாகிஸ்தான் மற்றும் சீனா எப்போதும் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் அனைத்து வகையான ஆயுதங்களையும் வளர்த்துக் கொள்ள வேண்டியது இந்தியாவை பொறுத்தவரை அவசியமாகிறது. 5000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் இந்த ஏவுகணை 7500 கிலோகிராம் பங்கர் பஸ்டர் வார்ஹெட்டை சுமந்து செல்லும் திறனை கொண்டிருக்கும். எதிரி எதை எங்கே மறைத்து வைத்தாலும் பாகிஸ்தானின் எந்த மூலையிலும் நிலத்தடி அறைகளை தாக்க முடியும். சீனாவுக்கு எதிராகவும் அதே திறனை கொண்டிருக்கும் india. இந்த புதிய வகை ஏவுகணை இந்தியாவை இன்னும் சக்தி வாய்ந்த நாடாக மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தற்போதைய தகவல்களின்படி இந்த ஏவுகணை 80 முதல் 100 மீட்டர் ஆழம் வரை நிலத்தடி வசதிகளை தாக்க வல்லதாகும். அதாவது 100 மீட்டர் ஆழத்தில் உள்ள நிலத்தடி வசதிகளை முற்றிலும் அழிக்க இந்தியாவின் இந்த ஏவுகணையால் முடியும். இந்த திறன் அமெரிக்காவிடம் மட்டுமே உள்ளதாகும். ஆனால் அமெரிக்கா இதுபோன்ற தாக்குதல்களுக்கு பெரும்பாலும் பாம்பர் விமானங்களையே நம்பியுள்ளது. B-2 stealth பாம்பர் போன்ற மிகவும் மேம்பட்ட விமானங்களை பயன்படுத்தி பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசுகிறது அமெரிக்கா. ஆனால் இந்தியாவின் திட்டம் வேறு விதமானதாகும். பாம்பர் விமானங்களுக்கு பதிலாக அக்னி போன்ற ஏவுகணைகளை பயன்படுத்துவது இந்தியாவின் திட்டமாகும். 7500 கிலோ வார்ஹெட் சுமக்கும் பங்கர் பஸ்டர் ஏவுகணை உருவாக்கப்பட்டால் india தூரத்தில் இருந்தே எதிரியின் பாதாள அறைகளையும் சுரங்கங்களையும் துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும். எதிரி இருக்கும் இடத்தை தேடிச் செல்லாமலேயே இருந்த இடத்தில் இருந்து தாக்கி அழிக்க முடியும். அதுதான் இந்தியாவின் பாணியாகும். இந்த பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளின் நன்மை என்னவென்றால் இவை மிகவும் நெகிழ்வானவையாகும். அதிக நெகிழ்வுத்தன்மையுடன் பல்வேறு தாக்குதல் பணிகளை மேற்கொள்ள முடியும் என்பதோடு இது செலவு குறைந்ததாகவும் இருக்கும். அத்தகைய அக்னி-5இன் இரண்டு வகைகளை india உருவாக்கி வருகிறது. ஒன்று ஏர்பஸ்ட் வார்ஹெட் ஆகும். அதாவது நிலத்தின் மேற்பரப்பு இலக்குகளை தாக்குவதற்கானதாகும். இரண்டாவது நிலத்தடி இலக்குகளை தாக்குவதற்கானது. அவ்வாறு india மிகவும் திட்டமிட்டு ஒவ்வொரு படியாக முன்னேறி வருகிறது. காரணம், இனி பாகிஸ்தானுடன் ஒரு போரில் ஈடுபட்டால் அல்லது சாத்தியமே இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் சீனாவுடன் போர் நிலைமை ஏற்பட்டாலும் இந்தியாவின் ஆயுத சக்தி முன்பை விட அதிகமாக வெளிப்படும். அது சீனாவை மட்டுமல்ல, உலகையே வியக்க வைக்கும். இத்தனை பலம் வாய்ந்த india இவ்வளவு அடக்கமாக இருந்ததா என்று உலக மக்களை ஆச்சரியப்பட வைக்கும். ஏனென்றால் india எதிரியை மிக வலுவான தாக்குதல்களின் மூலம் வீழ்த்த வேண்டும் என்ற விதத்திலான நகர்வுகளை இனிவரும் காலத்தில் மேற்கொள்ளும். காரணம், எப்போதும் போர் செய்து கொண்டிருப்பதை விரும்பவில்லை india. ஆனால் எதிரியின் சக்தியை முற்றிலுமாக அழிக்கும் வகையில் இந்தியாவின் தாக்குதல்கள் இருக்கும் இனி ஒரு போர் ஏற்பட்டால். ஜெய்ஹிந்த்.